அனைவருக்கும் வணக்கம். கும்பராசிக்காரர்களுக்கு திடீர் கோடீஸ்வர யோகம் நிறைந்த ஒரு தருணமாக அடுத்த 31 நாட்கள் மார்ச் மாதத்தில் இவை நடந்தே தீரும் என்று சொல்லக்கூடிய வகையில் எந்தெந்த விஷயங்கள் மிக சிறப்பாக அமைகின்றன. கிரகநிலைகளின் அமைப்பை ஆராய்ந்து பார்க்கும் போது மிக வலிமை வாய்ந்த தோஷமற்ற முழு சுபகிரகமாக இருக்கக்கூடிய குரு மூன்றாம் இடமாகிய தைரியஸ்தானத்திலும், ராசியின் அதிபதியாக இருக்கக்கூடிய சனி ஜென்ம சனியாக ஒன்றாம் இடமாகிய ராசியிலும் சஞ்சரிக்கிறாருங்க. ராகு இரண்டாம் இடமாகிய தனஸ்தானத்திலும், மோட்சக்காரகரான கேது அஷ்டமஸ்தானமாகிய எட்டிலும் இருப்பது சாதகமற்ற ஒரு அமைப்பாக பார்க்கப்படுகிறது. இருந்தாலும் கூட சந்திரன் கும்பராசிக்காரர்களுக்கு 1லிருந்து 12ஆம் இடம் வரை மாறி மாறி சஞ்சரிக்கிறாருங்க. திடீர் திடீரென பல மாற்றங்களை ஏற்படுத்தக்கூடிய ஒரு அமைப்பில் நிச்சயமாக சந்திரன் சஞ்சரிக்க போகிறார். அது மட்டுமல்லாது செவ்வாய் விரயத்தில் உச்சம் பெற்று சஞ்சரிக்கிறாருங்க இந்த மாதத்தின் முற்பகுதியில். பிறகு ஜென்ம ராசியில் நுழைகிறாருங்க. எனவே ஜென்ம ராசியிலும் 12ஆம் இடமான விரயஸ்தானத்திலும் சஞ்சரிக்கக்கூடிய செவ்வாயால் மிகப்பெரிய மாறுதல் ஏற்பட இருக்கிறது. என்றால் அவர் ராசியின் அதிபதியான சனியுடன் இணைய இருக்கிறாருங்க. சுக்கிரனும் 12 மற்றும் ஜென்ம ராசியில் மிக வலுவாக சஞ்சரிக்க போகிறார். சுக்கிரன் ஜென்ம ராசிக்கு வருவது திடீர் அதிர்ஷ்ட யோக வாய்ப்புகளை ஏழரை சனியின் நடுப்பகுதியாக இருந்தாலும் நிச்சயமாக கும்பராசிக்காரர்களுக்கு நிறைந்து கிடைப்பதற்கான வாய்ப்பை உறுதிப்படுத்துகிறது. மேலும் புதனின் அமைப்பை பொறுத்த வரைக்கும் ஜென்ம ராசியை விட்டு விலகி இரண்டாம் இடமாகிய தனஸ்தானத்தில் நீச்சம் பெற்று சஞ்சரிக்க போகிறாருங்க. சூரியன் முற்பகுதியில் ஜென்ம ராசியிலும் பிற்பகுதியில் இரண்டாம் இடமாகிய தனஸ்தானத்திலும் சஞ்சரிக்கிறார். இப்படி கிரகநிலைகளின் அமைப்பு இருந்தாலும் கூட நவ கிரகங்கள்ல 6 கிரக நிலைகள் மிக வலுவாக ஜென்ம ராசியை கடந்து செல்லக்கூடிய ஒரு சிறந்த மாதமாக இந்த மார்ச் மாதம் கும்பராசிக்காரர்களுக்கு அமைகிறதுங்க. பொதுவாகவே ஜென்மத்திலோ அஷ்டமத்திலோ இருப்பது அவ்வளவு சிறப்பான நன்மை தரக்கூடிய ஒரு அமைப்பாக பார்க்க முடியாது. இருந்தாலும் கூட இந்த தருணத்தில் 6 கிரக நிலைகள் ஜென்ம ராசியை விட்டு கடந்து செல்வதால் நிச்சயமாக கும்பராசிக்காரர்களுக்கு மிகப்பெரிய அளவில் புதிய வாய்ப்புகள் நிறைந்து கிடைக்கும் என்பதில் சந்தேகமே இல்லை. அது மட்டுமல்லாது இரண்டாம் இடமாகிய தனஸ்தானத்தில் ராகுவுடன் இணைந்து புதன், சூரியன் போன்ற கிரகநிலைகளும் சஞ்சரிப்பது பொருளாதார ரீதியான மாற்றங்களை ஏற்படுத்தி கொடுக்கக்கூடிய வகையிலும் சிறு முயற்சி கூட மிகப்பெரிய அளவில் வெற்றி வாய்ப்பை தேடித்தரக்கூடிய ஒன்றாக அமைகிறது என்பதை உறுதிப்படுத்துகின்றன. உதாரணமாக முடியாதது என்று எதுவும் இல்லை, திறமையை வெளிக்கொணரக்கூடிய ஒரு சிறந்த நேரமாக அமைவதற்கான வாய்ப்பு நிச்சயமாக கிடைக்க இருக்கிறது. உதாரணமாக ஒரு மிகப்பெரிய சாம்ராஜ்யத்தை ஆளக்கூடிய அரசன், சக்கரவர்த்தியாக இருக்கக்கூடிய அரசன் ஒரு போட்டி ஒன்றை அறிவிக்கிறார். அந்த போட்டியில் வெற்றி பெறக்கூடிய நபர்களுக்கு தனது ராஜ்யத்தில் உள்ள ஒரு பகுதியை பிரித்து கொடுத்து அதை நிர்வகிக்கக்கூடிய அரசனாக மாற்றப் போகிறேன் என்ற அறிவிப்பை வெளியிடுகிறாருங்க. இதை கேட்ட உடனே இந்த ராஜ்யத்தில் வாழக்கூடிய பிரஜைகள் அனைவருடைய மனதிலும் நான் இந்த போட்டியில் வெற்றி பெற வேண்டும் என்ற எண்ணம் உதிக்கிறது. உடனே அந்த போட்டி நடைபெறக்கூடிய இடத்திற்கு மக்கள் கூட்டம் சாறை சாறையாக வந்து சேர்கின்றனர். பல லட்சம் மக்கள் அந்த போட்டி நடைபெறக்கூடிய இடத்தில் நிறைந்திருக்கின்றனர். அந்த போட்டியில் பங்கு பெற்று வெற்றி பெறுவேன் என்று கோஷமிடுகின்றனர். இதை பார்த்த சக்கரவர்த்தி மன்னனுக்கோ மிகுந்த மகிழ்ச்சியாக இருக்கிறது. நமது சாம்ராஜ்யத்தில் இருக்கக்கூடிய பிரச்சனைகள் இவ்வளவு துணிச்சலுடனும் தைரியத்துடனும் இருக்கிறார்களே என்று மகிழ்ச்சி கொள்கிறார். அதே வேளையில் போட்டிக்கான தண்டனையும் அறிவிக்கிறாருங்க. அந்த போட்டியானது தனது அரண்மனை வாயிலின் நுழைவாயிலாக இருக்கக்கூடிய இரும்பு கதவை எந்த விதமான உபகரணங்களும் இல்லாமல் தன்னுடைய பலத்தை பயன்படுத்தி கரண்களால் தள்ளி திறப்பவர்கள் வெற்றியாளர் என்ற அறிவிப்பை வெளியிட்ட அரசன் பரிசையும் அறிவித்தார். அதே போன்று இந்த போட்டியில் வெற்றி பெறவில்லை என்றால் தண்டனை வழங்கப்படும் என்ற அறிவிப்பையும் வெளியிடுகிறாருங்க. அதாவது இந்த போட்டியில் தோற்றவர்களுடைய இரண்டு கைகளும் வெட்டப்படும் என்ற அறிவிப்பை வெளியிடுகிறார். இதை கேட்டவுடன் மக்கள் மத்தியில் பயமும் அச்சமும் மிகுந்து சூழ்கிறது. இதை சூழ்ந்தவுடனே உயிர் பிழைத்தாலே போதும், இந்த போட்டியில் பங்கு பெற வேண்டாம் என்று அனைவரும் பின்னோக்கி செல்கின்றனர். அவர்களிடம் இருந்த ஆர்வம் அனைத்துமே அப்படியே ஓடிவிடுகிறது. இதை பார்த்த அரசன் குழப்பம் அடைகிறார். இவ்வளவு ஆர்வமாக வந்துவிட்டு ஏன் போட்டியில் பங்கு பெறாமல் செல்கிறீர்கள் என்று கேட்க, அரசே, நாங்கள் உயிரை இழக்க விரும்பவில்லை என்று மக்கள் அதற்கு பதிலாக சொல்கின்றனர். இருப்பினும் அந்த கூட்டத்திலிருந்து ஒரே ஒரு நபர் நான் இந்த போட்டியில் பங்கு பெறுகிறேன் அரசே என்று வெளியே வருகிறார். அரசனுக்கு தற்போது மகிழ்ச்சி நிறைந்து கிடைக்கிறது. ஆனால் மக்கள் அந்த நபரை பார்த்து, நீ என்ன மூடனா, பைத்தியக்காரனா? இந்த போட்டியில் வெற்றி பெறுவது அவ்வளவு சுலபம் அல்ல. தோற்றுவிட்டாய் என்றால் உன்னுடைய ரெண்டு கையுமே போயிடும். அதுக்கப்புறம் உன்னுடைய வாழ்க்கையை நினைச்சு பாரு, என்னென்னலாம் ஆகும் அப்படின்னு என்று சொல்ல அவன் சொல்கிறான், என்னிடம் இழப்பதற்கு ஒன்றுமில்லை, ஆனால் நான் வெற்றி பெற்றால் என்ன ஆகும் என்று நீங்கள் நினைத்து பாருங்கள் என்று சொல்லி இந்த போட்டியில் நான் பங்கு பெறப் போகிறேன் என்று அந்த போட்டி நடக்கக்கூடிய அந்த இரும்பு கதவின் அருகாமையில் செல்கிறாருங்க. தன்னுடைய பலத்தை பயன்படுத்தி அந்த கதவை எப்படியாவது திறக்க வேண்டும் என்று முயற்சி செய்ய தன்னுடைய கரண்களை எடுத்து அந்த கதவின் மீது வைத்து தள்ள அது மிகவும் எளிதாக திறந்து விடுகிறது. ஏனென்றால் அந்த கதவிற்கு தாழ்பால் கூட இடவில்லை. இதே போன்றுதான் கும்பராசிக்காரர்களுடைய வாழ்விலும் சில நேரங்கள்ல சிறு முயற்சி கூட மிகப்பெரிய அளவுல வெற்றி வாய்ப்பை தேடித்தருங்க. அந்த நபர் செய்த சிறு முயற்சி அவரை மிகப்பெரிய அரசனாக மாற்றியது. அதே போன்று கும்பராசிக்காரர்களும் நீங்கள் செய்யக்கூடிய சிறு முயற்சி கூட மிகப்பெரிய அளவுல வெற்றியை தேடித்தரும். ஆனால் அதை விட்டுவிட்டு ஓவர் திங்கிங், அதாவது அதீத சிந்தனை, ஆழ்ந்த சிந்தனை காரணமாக நாம் தோல்வியை தான் சந்திக்கிறோம். ஏனென்றால் ஒரு வேலையை செய்வதற்கு முன்னதாகவே இது இப்படி நடந்துருமோ, அது அப்படி நடந்துருமோ, இதை செய்தால் இதாகுமோ, அதை செய்தால் இதாகுமோ என்று குழம்பி இந்த வேலையை செய்யாமலே போகிறோம். அதற்கான முயற்சியை எடுக்காமல் போய்விடுகிறது. இதனால் அந்த முயற்சி செய்யாமலே கூட தோல்வியை தழுவுவதற்கான வாய்ப்பு கிடைக்கிறதுங்க. ஆனால் இதை தவிர்த்து நீங்கள் இதை செய்ய வேண்டும் என்று நினைத்தால் அதை செய்யுங்க. அதில் வரக்கூடிய சிக்கல்கள், சவால்களை அப்போது நீங்கள் நிச்சயமாக எதிர்கொண்டு வெற்றி பெற முடியும் என்பதால் கிரகநிலைகள் உறுதிப்படுத்துகின்றன. அதிலும் கும்பராசிக்காரர்களுக்கு தற்போது ஜென்ம சனியாக இருந்தாலும் ஆட்சி பலம் பெற்றிருக்கிறார். ராசியின் அதிபதியான சனி மிக விரைவில் குருவும் சுகஸ்தானத்தில் நுழைய இருக்கிறார். பல கிரகநிலைகள் ஜென்ம ராசியை விட்டு விலகுகின்றன. எனவே நல்ல மாற்றத்திற்கும் முன்னேற்றத்திற்கும் அடித்தளமிடக்கூடிய ஒரு தருணமாக அமைய போகிறது. எனவே தங்களிடம் இருக்கக்கூடிய அந்த ஆழ்ந்த சிந்தனையை தவிர்த்துவிட்டு ஒரு செயலை முயற்சி செய்து அதில் வெற்றி பெற முடியும் என்ற எண்ணத்துடன் பங்கு பெறுங்க. நிச்சயமாக வெற்றி பெறலாம். அது மட்டுமல்லாது அடுத்தவங்க என்ன நினைப்பாங்க அப்படிங்கிற எண்ணத்தை விட்டுடுங்க. அதே போன்று நாம நினைக்கிறது மாதிரி தான் அடுத்தவங்க இருக்கணும் அப்படிங்கிற எண்ணத்தையும் விட்டுட்டு முயற்சி செய்தாலே நிச்சயமாக வெற்றி கிடைக்கும். ஏனென்றால் 95% மேல் தைரியஸ்தானத்தை மூன்றாம் இடத்தை கடந்த குரு இனி சுகஸ்தானத்தில் நுழைய இருக்கிறார். எனவே நீங்கள் எதிர்பார்க்கக்கூடிய சுப நிகழ்வுகள் மிக சிறப்பாக நடைபெறுவதற்கான வாய்ப்பும் யோகமும் நிறைந்து கிடைக்கப் போகிறது. பல்வேறு வகையில ஏற்பட்ட தடைகள், தாமதங்கள் விலகுங்க. உறவினர்களுக்கிடையே ஏற்பட்ட மன வருத்தம் விலகும். பூர்வீக சொத்துக்கள் ரீதியான பிரச்சனைகள் சுமூகமாக தீர்வு காணப்படும். சுகஸ்தானம், அர்த்தாஷ்டகஸ்தானம் என்று சொல்லக்கூடிய நான்காம் இடத்திற்கு குரு வருவது பல வகையில மூன்றாம் இடத்தில் இருப்பதை விட சிரமத்தை குறைத்து நல்ல முன்னேற்றத்தை ஏற்படுத்தி கொடுக்கக்கூடிய ஒரு அமைப்பாகவும் பல்வேறு வகையான சுப நிகழ்வுகள் மிக சிறப்பாக நடைபெறக்கூடிய ஒரு இனிமையான தருணமாகவும் அமைகிறது என்பதை தெளிவாகவும் துல்லியமாகவும் உறுதிப்படுத்துகிறாருங்க. அது மட்டுமல்லாது இந்த தருணத்தில் உங்களுடைய சிறு முயற்சி கூட குடும்ப வருமானத்தை உயர்த்தி கொள்ளக்கூடிய வகையில் கும்பராசிக்காரர்களுக்கு அமையும். அது மட்டுமல்லாது நீங்கள் எதிர்பார்க்கக்கூடிய புதிய நிலம், வீடு, வாகனம், ஆடை ஆபரண சேர்க்கை போன்றவை கிடைப்பதற்கான அதிர்ஷ்ட யோக வாய்ப்புகளும் நிச்சயமாக கிடைக்கிறது. சனி ஜென்ம ராசியில் இருந்தாலும் ராசிக்காரர்களுக்கு மிகப்பெரிய அளவுல சிரமத்தை ஏற்படுத்தி விட மாட்டாருங்க. ராசியின் அதிபதியாக இருக்கக்கூடிய அவர் ஆட்சி பலம் பெற்றிருப்பதால் நிச்சயமாக நீங்கள் திட்டமிடக்கூடிய காரியங்கள் அனைத்திலும் காரிய வெற்றி கிடைக்கும். சின்ன சின்ன தடைகள், அலைச்சல்கள், சிரமங்கள் இருக்கத்தான் செய்யும். அவற்றை தவிர்க்க முடியாது. ஆனால் அவற்றை எதிர்கொள்ளக்கூடிய அளவிற்கு நல்ல வலுவான ஆற்றலை கொடுக்கிறாருங்க. அவருடன் இணைந்து அவரின் நட்பு கிரகமாக இருக்கக்கூடிய சுக்கிரனும் சஞ்சரிப்பதால் இந்த தருணத்தில் தொழில்துறை, வியாபாரத்துறையில் அபரிவிதமான புதிய வாய்ப்புகள் கிடைக்கும். நிதி நிறுவனங்கள், பங்குதாரர்களின் ஒத்துழைப்பும் சாதகமாக அமையும். பல்வேறு விதமான திட்டங்களை சிறப்பான முறையில செயல்படுத்துவதற்கான அதிர்ஷ்ட யோக வாய்ப்பு நிச்சயமாக நிறைந்து கிடைக்கிறது. மட்டுமல்லாது கலைத்துறையின் நாயகனாக இருக்கக்கூடிய சுக்கிரன் மிக வலுவாக ஜென்ம ராசியில் இணைந்து சஞ்சரிப்பதால் உங்களுடைய திறமை வெளிக்கொணரக்கூடிய ஒரு தருணமாகவும் வருமானத்தை உயர்த்தி கொள்வதற்கான வாய்ப்பும் உண்டு. அரசியல் சம்பந்தப்பட்ட பணிகள்ல சின்ன சின்ன தடைகள் இருந்தாலும் அவை சாதகமாக மாறும். செவ்வாய் சனியுடன் இணைவது சாதகமற்ற ஒரு அமைப்பாக இருந்தாலும் விரயத்தில் இருப்பதை விட ஜென்ம ராசிக்கு மாறுவதால் நல்ல முன்னேற்றம் விவசாயம் சார்ந்த பணிகளில் நிச்சயமாக உண்டு. சற்று அலைச்சல் அதிகமாக இருந்தாலும் நீங்கள் எதிர்பார்க்கக்கூடிய விளைச்சலும் லாபமும் திருப்திகரமாக அமையக்கூடிய சூழ்நிலை நிச்சயமாக கிடைக்கிறது. புதன் நீச்சம் பெற்றாலும் கூட பெரிய அளவிற்கு கல்வி சார்ந்த பணிகளில் கும்பராசிக்காரர்களுக்கு சிரமம் இல்லை. பெண்மணிகளை பொறுத்த வரைக்கும் திட்டமிடக்கூடிய காரியங்கள் அனைத்திலும் காரிய வெற்றி நிச்சயமாக உண்டு. என்றால் குரு சுக்கிரன் ஆகிய இரண்டு கிரக நிலைகளும் ஓரளவிற்கு சாதகமாக சஞ்சரிக்கின்றன. மேலும் சாதகமாக மாற்றிக்கொள்ள நிச்சயமாக கும்பராசிக்காரர்கள் மார்ச் மாதத்தில் தினமும் மாலை வேளையில் அருகாமையில் உள்ள ஆலயம் சென்று வழிபாடு செய்யுங்கள். நல்ல பலனும் முன்னேற்றமும் நிச்சயமாக உங்களுடைய வாழ்வில் நிறைந்து கிடைக்கும்.